February 21 உடைய கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டெல்லியுடைய 9th chief minister யார்? டெல்லியுடைய 9th chief minister யார்? ஸோ டெல்லியோட 9th chief மினிஸ்டராக எலெக்ட் ஆயிருக்கவங்க ரேகா குப்தா. ஸோ இவங்க வந்து 4th woman CM. So first woman CM யார் அப்படின்னா Sushma Swaraj. First woman chief மினிஸ்டர்னா சுஷ்மா சிவராஜ். இவங்க வந்து 4th woman chief minister elect ஆயிருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ ஆனவங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம்லேயே வந்து சீஃப் மினிஸ்டர் எலெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இவங்க எந்த பார்ட்டினா பிஜேபியை சேர்ந்தவங்க. Woman chief minister in such ruling state. So BJP பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 ஸ்டேட்ஸ் வேணா ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அரௌண்ட் ஒரு 28 ஸ்டேட்ஸில் பிஜேபி என்ன பண்ணுறாங்க, 21 ஸ்டேட்ஸில் வந்து என்ன பண்ணுறாங்க, ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரே ஒரு உமன் சீஃப் மினிஸ்டர் இவங்க தான். ஸோ பிஜேபி வந்து டெல்லியில் 27 வருஷத்துக்கு அப்புறம் ஆட்சி ரூல் பண்ணுறாங்க. பிஜேபி டெல்லியில் 27 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க, ஆட்சியை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க. என்னன்னா எலிஜிபிள் உமன் ஹவுஸ் ஹோல்ட்ஸ்க்கு வந்து 2500 ரூபா வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. 2500 உமனுக்கு வந்து என்ன பண்றாங்க, பர் மந்த்துக்கு அனௌன்ஸ் பண்றாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி வந்து மகளிர் உரிமை தொகை திட்டம் 1000 ரூபா கொடுக்குறாங்களோ அதே மாதிரி டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா 2500 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எலெக்ஷன் கமிஷனருடைய டென்யூர் வந்து 6 இயர்ஸ் இல்லைதான் 65th age வரைக்கும். எது இதில் வந்து ஃபர்ஸ்ட் வருதோ அதை நம்ம பார்த்துக்கொண்டிதான். செகண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா புதிய தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யார்? புதிய தலைமை தேர்தலாக நியமிக்கப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ஞானேஸ்வர் குமார். ஸோ ஞானேஸ்வர் குமார் வந்து இப்போ வந்து கரண்ட் எலெக்ஷன் கமிஷனராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்குமே ஒரு எலெக்ஷன் கமிஷனர், அதாவது 1 சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், 2 வந்து எலெக்ஷன் கமிஷனர் இருக்காங்க. ஸோ இவர் வந்து ஞானேஸ்வர் குமார் எலெக்ஷன் கமிஷனராக இருந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா எத்தனாவது எலெக்ஷன் கமிஷனர் அப்படின்னு சொல்லி எக்ஸாமினேஷன்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. இது எத்தனாவது எலெக்ஷன் கமிஷனர் அப்படின்னா 26th. So Gyaneshwar Kumar 26th election commissioner, 26th election commissioner. இதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னா ஸோ ராஜகுமார் அப்படின்றார். ராஜகுமார் வந்து பார்த்தீங்கன்னா 25th election commissioner. So 2 election commissioner சொன்னேன் இல்லைங்களா? 2 எலெக்ஷன் கமிஷனர் யாருன்னா ஃபர்ஸ்ட் ஒருத்தர் வந்து சுக்பீர் சிங் சந்து. இந்த ஞானேஸ்வர் குமார் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி எலெக்ஷன் கமிஷனரா இருந்துதான் இப்போ சீஃப் எலெக்ஷன் கமிஷனரா இருக்காரு. இப்போ புதுசா யார் ஒருத்தர் எலெக்ஷன் கமிஷனரா அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா விவேக் ஜோஷி. ஸோ 1 + 2 அப்படிதான் அவங்களுடைய காம்போசிஷன் இருக்கு. ஸோ இதுல வந்து first election commissioner, chief election commissioner Gyaneshwar Kumar. இந்த 2 பேரும் பார்த்தீங்கன்னா சுக்பீர் சிங் சந்து அண்ட் விவேக் ஜோஷி. ஸோ எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு பாலிட்டியில் article is very important. Article 324லேருந்து 329 வரைக்கும். ஆர்டிகல் 324 வந்து எலெக்ஷன் கமிஷனை பற்றி பேசுறது. ஆர்டிகல் 326 வந்து ரைட் டு So right to vote. So right to vote. And மூணாவதாக இருக்க கரண்ட் அஃபேர்ஸ் வந்து சர்வதேச தாய்மொழி தினம் கொண்டாடப்படும் நாள். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா international mother language day. So எந்த டேவை நம்ம செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா February 21 தான் நம்ம என்ன பண்றோம், இன்டர்நேஷனல் மதர் லாங்குவேஜ் டேவா செலிப்ரேட் பண்றோம். ஸோ இதை எப்பத்துலேருந்து நம்ம செலிப்ரேட் பண்றாங்க, எப்பத்துலேருந்து செலிப்ரேட் பண்ணாங்க? 2000லேருந்து என்ன பண்றாங்க, இதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. யார் வந்து ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணது அப்படின்னா யுனெஸ்கோ தான். யுனெஸ்கோ அப்படின்ற ஆர்கனைசேஷன் தான் என்ன பண்றாங்க, இன்டர்நேஷனல் மதர் லாங்குவேஜ் டேவை ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்றாங்க. அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து 2000லேருந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ February 21. So இதோடைய மேக்ஸிமம் நம்ம எக்ஸாமினேஷன் என்ன கேட்பாங்கன்னா இதோட தீம்ஸ் என்னன்னு கேட்பாங்க. இதோடைய தீம் இது அதாவது ஆரம்பிச்சு செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சு 25 இயர்ஸ் ஆயிருச்சு. ஸோ அதனாலதான் தீம் எப்படி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு, silver jubilee celebration of international mother language day. So எக்ஸாம்ல கேட்கலாம். So it is very important. So அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் யாருன்னா the tenure of the chief economic adviser has been extended till which year? So chief economic அட்வைசருடைய tenure வந்து எது வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2027 மார்ச் 21 வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் வந்து சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். யார் வந்து சீஃப் எக்கனாமிக் அட்வைசர்? ஸோ நம்மளுடைய சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த் நாகேஸ்வரன். ஆனந்த் நாகேஸ்வரன். ஸோ அவருடைய டென்யூர் வந்து எக்ஸ்டெண்டட் 2027 மார்ச் 31 வரைக்கும். அவர் எப்போ அப்பாயிண்ட் பண்றாங்க? 2022 அப்பாயிண்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட இவர் என்ன பண்ணியிருக்காரு, 5 வருஷத்துக்கு மேல இவருக்கு டென்யூர் வந்து கொடுத்துருக்காங்க. இவர் வந்து 18th chief economic adviser. Next question, who is the current CEO of NITI Aayog? Who is the current CEO of NITI Aayog? So NITI ஆயோக்குடைய current CEO யாரு? ஸோ கரண்ட் சிஇஓ வந்து பார்த்தீங்கன்னா PVR Subramanian. So PVR Subramanian தான் கரண்ட் சிஇஓ. ஓகேங்களா? அடுத்து வந்து ஸ்ரீ சுமன் பெரி அப்படின்றது யாருன்னு கேட்டீங்கன்னா வைஸ் சேர்மன். வைஸ் சேர்மன் தான் யாரு? சுமன் பெரி. அந்த அரவிந்த் பனகாரியா இங்க நம்ம கொடுத்துருக்கோம். இப்போதைக்கு அரவிந்த் பனகாரியா யாருன்னா 16th finance கமிஷனுடைய சேர்மன் அவர் தான். ஓகேங்களா? ஸோ நித்தி ஆயோக்குடைய சேர்மன், நித்தி ஆயோக்குடைய சேர்மன் யாருங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா யாரு? நம்ம பிரைம் மினிஸ்டர் தான். யாரு? நித்தி ஆயோக்குடைய சேர்மன். இப்போ அரவிந்த் பனகாரியா யாருன்னு கேட்டா first he was a first vice chairman of NITI Aayog, but at present என்னவா இருக்காரு? பினான்ஸ் கமிஷனுடைய சேர்மனா இருக்காரு. ஸோ இப்போதைக்கு யார் இதுக்கு முன்னாடி இருந்தாங்க அப்படின்னா MK Talwar அப்படின்ற ஒருத்தர் சிஇஓவா இருந்தாரு. இருக்காங்க. இப்ப நிதி ஆயோக்கை பொறுத்த வரைக்கும் எப்ப நம்மளுக்கு வந்து உருவாச்சு? ஜனவரி 1, 2015 என்ன பண்றாங்க, நிதி ஆயோக்கை கொண்டு வராங்க. எதுக்கு ரீப்ளேஸ் பண்றாங்க? ஸோ பிளானிங் கமிஷனை தூக்கிட்டு என்ன பண்றாங்க, நித்தி ஆயோக்கை கொண்டு வராங்க. ஓகேங்களா? I think August 13 வந்து என்ன பண்ணுவாரு, ஆகஸ்ட் 13 2014 என்ன பண்ணுவாரு, நம்மளோட பிரைம் மினிஸ்டர் வந்து நித்தி ஆயோக் கொண்டு வர போறோம்னு ஒரு அனௌன்ஸ் பண்ணுவாரு. அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஜனவரி 1 2015 கொண்டு வராங்க. National Institution for Transforming India. So நம்மளை வந்து நித்தி ஆயோக்குடைய ஃபுல் அக்ரோனிம் என்னன்னு நம்மளை கேட்கலாம். கேட்டால் என்ன வரும், NITI Aayog National Institution for Transforming India. And இதோட வைஸ் சேர்மன் ஆல்ரெடி நான் சொன்னதான் சுமன் பெரி, அண்ட் சேர்மன் வந்து PM. So இதுக்கு முன்னாடி பிளானிங் கமிஷன் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ்க்கு தான் என்ன பண்ணாங்க, நம்மளுக்கு வந்து பிளான் போட்டு கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ நித்தி ஆயோக் பொறுத்த வரைக்குமே 3 டைப்ஸ் பண்றாங்க. நித்தி ஆயோக் வந்து என்ன பண்றாங்கன்னா சிந்தனை களஞ்சியம் கூட சொல்றாங்க, திங்க் டேங்க், இந்தியாவோட திங்க் டேங்க் கூட சொல்றாங்க. திங்க் டேங்க்னு ஒரு பேர் இருக்கு. அண்ட் இது என்ன பண்றாங்கன்னா 3 வருஷம், 7 வருஷம் அண்ட் 15 இயர்ஸ், அதாவது குறைந்த வருடங்களுக்கு போடுறது 3 இயர்ஸ். அடுத்து medium term plan and long term plan. So இது 3 டைப்ஸுக்கு என்ன பண்றாங்க, உங்களுக்கு ஒரு பிளான் போட்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் பாலிசி அலோகேஷனாக இருக்கட்டும், ஏதாவது திட்டங்களை வகுத்து கொடுக்குறதா இருக்கட்டும், திங்க் டேங்க் நித்தி ஆயோக் பண்றதுல ஒரு பெரிய played big role. So NITI ஆயோக்கோட composition பொறுத்த வரைக்குமே எல்லா ஸ்டேட்டோடைய சிஎம் மேல இருப்பாங்க, எல்லா ஸ்டேட்டோடைய சிஎம் மேல இருப்பாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் திங் அது ஒன்று. அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி அண்ட் புதுச்சேரியோட சீஃப் மினிஸ்டர் இருப்பாங்க, Delhi and Puducherry chief minister இருப்பாங்க. அண்ட் சீஃப் மினிஸ்டர் இல்லாத சில யூனிட் டெரிட்டரி இருக்கு இல்லைங்களா, அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, லெப்டினன்ட் கவர்னர் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து காம்போசிஷன்ல வந்துருவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா G20 foreign ministers conference எங்க நடந்துச்சு? G20 foreign ministers conference எங்க நடந்துச்சு? ஸோ பிரேசில்ல ரியோ டி ஜெனீரோல என்ன பண்ணியிருக்காங்க, G20 foreign minister conference வந்து ரியோ டி ஜெனீரோல நடந்தது. இப்போ G20 பொறுத்த வரைக்கும் எப்போ உருவாச்சு? ஓல்டு TNPSC கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க. G20 பொறுத்த வரைக்குமே 1999ல உருவாயிருக்கு. இப்போ G20ல இந்தியா வந்து மெம்பரா இல்லையா? இந்தியா வந்து G20ல மெம்பர். இது எப்போ எஸ்டாப்ளிஷ் ஆச்சோ அப்பவே G20ல இந்தியா வந்து மெம்பர் தான், இந்தியா வந்து மெம்பரா இருக்கு. G20 பொறுத்த வரைக்கும் எவ்ரி இயர் வந்து ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ ஃபாரின் மினிஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் வந்து எங்க நடந்திருக்கு? பிரேசில்ல நடந்திருக்கு.
ஸோ நியூஸில் பிரிக்ஸ் கூட நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ பிரிக்ஸ் வந்து எப்போ ஃபார்ம் ஆச்சு? ஸோ பிரிக்ஸ் அப்படின்னா என்னது? Brazil, Russia, India, China and South Africa. So 2007 formation ஆச்சு. இப்போ அட் ப்ரெசென்ட் வந்து ஸோ பிரிக்ஸில் எத்தனை கண்ட்ரிஸ் இருக்குன்னா 10 கண்ட்ரிஸ் இருக்கு. ஸோ இப்போதைக்கு பிரிக்ஸ் வந்து 2025 எங்கே நடக்க போகுது, மீன் 17th submit எங்கே நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேசில் நடக்க போகுது. எப்பவுமே வந்து பிரிக்ஸாக இருக்கட்டும் இல்லை G20 இருக்கட்டும், இதெல்லாம் சம்மிட்ஸ் எங்கெங்க நடக்குதுன்னு சொல்லி நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸில் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிஃபோர் 2024 எங்கே நடந்துச்சுன்னா ரஷ்யாவில் நடந்துச்சு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பிரிக்ஸ் சம்மிட் எங்கன்னா ரஷ்யா, அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா Brazil, third China, fourth India and fifth வந்து சவுத் ஆப்பிரிக்கா. இந்த ஆர்டரில் அவங்க சம்மிட்ஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கு. பட் நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு என்னென்ன 2024 எங்கே நடந்துச்சு, 2025 எங்கே நடக்க போகுது, இது எத்தனாவது சம்மிட்? ஓகேங்களா? இது வந்து 16th, இது வந்து 17th submit. So இப்போ 10 நாடுகள் சொன்னோம் இல்லைங்களா, அந்த 10 நாடுகளில் எதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து முதல்வர் மருந்தகங்கள் தமிழ்நாட்டில் எத்தனை இடங்கள் தொடங்கப்பட உள்ளன? ஸோ எத்தனை இடத்துல 1000 பிளேஸில் என்ன பண்றாங்க, முதல்வர் மருந்தகங்கள் திட்டம் தொடங்கப்படுறாங்க. ஸோ என்னன்னா பொதுமக்களுக்கு வந்து ஒரு மலிவு விலையில மருந்து கிடைக்கணும் அப்படின்றது தான் நோக்கமே. இப்போதைக்கு அட் ப்ரெசென்ட் வந்து 1000 பிளேஸ்ல தொடங்க போறதா சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எங்க ஸ்டார்ட் பண்றாங்கன்னா சென்னை. சென்னையில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறாங்க, ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதுக்கடுத்து காஞ்சிபுரம் அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக எக்ஸ்டென்ஷன் பண்றாங்க. பட் அட் ப்ரெசென்ட் எப்போ எவ்வளோ பிளேஸ்ல தொடங்க போறதா அறிவிப்பு வந்திருக்குன்னா 1000 பிளேஸ்ல. ஸோ இதோடைய நம்மளுக்கு இதோட ஹைலைட் என்னன்னா, இதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க, எத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் 20%க்கு மேலே நம்ம என்ன பண்றாங்க, நம்மளுக்கு தள்ளுபடி கொடுக்குறாங்க. ஸோ 20%க்கு மேலே தள்ளுபடி விலையில என்ன பண்றாங்க, மருந்துகளை விற்கிறாங்க பொதுமக்களுக்கு. ஸோ அது மட்டும்தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், மற்றபடி பெரிய இம்பார்ட்டன்ட் எதுவுமே இங்கே இல்லை. சமக்ர சிக்ஷா அபியான் திட்டம் எந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது? ஸோ 2018 சமக்ர சிக்ஷா அபியான் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த ஸ்கீமோட ஒரு மெயின் அப்ஜெக்டிவ் என்னன்னா ஸ்கூல் டிராப் அவுட்ஸை குறைக்கணும் அப்படின்றது தான் இந்த ஸ்கீமோட ஒரு மெயின் அப்ஜெக்டிவ். ஓகேங்களா? 2018 சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே வராங்க. ஸோ இனிய நியூஸ்ல இது இருக்கு, இந்த கரண்ட் அஃபேர்ஸ் இடம்பெற்றிருக்கு. ஏன் இது கரண்ட் அஃபேர்ஸ் வந்திருக்கு அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயர் வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், சமக்ர சிக்ஷா அபியானை வந்து சமக்ர சிக்ஷா அபியான் வந்து நம்ம செயல்படுத்திட்டே வந்தோம். நமக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய ஃபண்ட் வந்து அலோகேட் ஆகலை. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய ஃபண்ட் என்ன ஆகலை, அலோகேஷன் ஆகலை. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய அவங்க என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா நியூ எஜுகேஷன் பாலிசி, அதுக்கப்புறம் வந்து இந்த 3 லாங்குவேஜ் ஃபார்முலா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் தான் சமக்ர சிக்ஷா அபியானுக்கான ஃபண்ட் வந்து அலோகேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்மளுக்கு இவ்வளோலாம் இந்த டீட்டெயில்ஸ் வேண்டாம். நமக்கு சமக்ர சிக்ஷா அபியான் திட்டம் வந்து 2018லேருந்து செயல்பட்டு வருது. இந்த சமக்ர சிக்ஷா அபியான் கீழே 3 ஸ்கீம்ஸ் இருக்கு. நம்ம அந்த 3 ஸ்கீமுமே குரூப் 4ல வந்து கேட்டிருந்தாங்க. இந்த 3 ஸ்கீம் என்ன பண்ணிருந்தாங்க, குரூப் 4ல கேட்டிருந்தாங்க. ஸோ என்னது ஸ்டார்டட் வந்து 2018 மே 25. ஸோ சமக்ர சிக்ஷா அபியானுடைய எந்த மினிஸ்ட்ரி வந்து இது பண்ணுதுன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன். ஸோ இது வந்து 3 ஸ்கீம் நான் முன்னாடியே சொன்னேன். இது வந்து 3 ஸ்கீம் வந்து உள்ளடக்கிய ஒரு திட்டம். என்னென்ன schemes? SSA, RMSA and teacher education. SSA, RMSA and teacher education. So இதோடைய பெனிஃபிஷியரி யார் யார் அப்படின்னா ப்ரீ எஜுகேஷன்லேருந்து, அதாவது எல்கேஜிலேருந்து 12th standard வரைக்கும் இதோட பெனிஃபிஷியரி இருக்காங்க. அண்ட் இதுக்கு ஃபண்டிங் அலோகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 60-40. ஃபண்டிங் அலோகேஷன் 60-40. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா ஸ்டேட்டுக்கும் இருக்கும். பட் இதுவே நீங்கள் வந்து நார்த்தன் ஸ்டேட்ல பார்க்கும்போது, ஸோ நார்த்தன் ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா 90:10 அப்படி தான் அலோகேட் பண்றாங்க. 90:10, 90 வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் 10 வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய அந்த அமௌண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இது நார்மலாக இப்போ தமிழ்நாடு, லைக் கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி ஸ்டேட்ஸுக்கு வந்து 60:40. ஓகேங்களா? சார் நான் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல கொடுத்தது PM Sri ஸ்கீம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. PM Shri scheme. So 2022 September 7 இந்த PM Sri scheme, அது பிரதமருடைய பள்ளிகள் திட்டம் அப்படின்றது. ஸோ இதோடைய expansion Pradhan Mantri schools for rising India. So என்ன அப்ஜெக்டிவ், இதுக்கான அப்ஜெக்டிவ் என்ன? என்ன அப்ஜெக்டிவ்னு ஒன்றும் இல்லை, ஸ்டாண்டர்ட் ஆஃப் எஜுகேஷன் என்ன பண்ணணும், நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். ஓகேங்களா? பள்ளியோட கல்வி தரத்தை என்ன பண்ணணும், நம்ம உயர்த்தணும். அது மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், ஸ்கூல்ஸ்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், ஸ்கூல்ஸ்ல என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஸோ பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒழுங்கு கட்டியிருக்காங்களா, அண்ட் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் மட்டும்தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்கீம் என்னன்னா மகளிர் உரிமை தொகை திட்டம். ஸோ இது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னது, every women household, I mean eligible women house ஹோல்ட்ஸ்க்கு என்ன பண்றாங்க, 1000 ருபீஸ் என்ன பண்றாங்க கொடுக்குறாங்க. எவ்ரி மந்த் வந்து 1000 ருபீஸ் கொடுக்குறாங்க. பர் இயர்க்கு வந்து 12,000 ருபீஸ் என்ன பண்றாங்க, டைரக்டா அமௌண்ட் வந்து அந்த உமனுடைய அக்கௌண்ட்ஸுக்கு என்ன பண்றாங்க, பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. ஸோ இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, 2023 செப்டம்பர் 15. இது வந்து அண்ணாவுடைய பர்த்டே அன்னைக்கு தொடங்கப்பட்ட ஒரு தினம். ஏன்னா செப்டம்பர் 15 வந்து அறிஞர் அண்ணாவுடைய பர்த்டே.
ஸோ இதிலே கொடுத்துருக்கேன். ஸ்டார்டட் 2023 செப்டம்பர் 15. எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? காஞ்சிபுரத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சிஎன் அண்ணாதுரையோட பர்த்டே அன்னைக்கு தான். பெனிஃபிஷரி பார்த்தீங்கன்னா 1.14 crore eligible women households and 1000 rupees என்ன பண்ணாங்க, அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து பணம் போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, உமன் எம்பவர்மெண்ட்டு கேட்டாங்கன்னா இந்த ஸ்கீம்ஸை நம்ம சொல்லலாம். ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டெலகிராமில் இருக்கும். அந்த டெலகிராமுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. டெலகிராமில் நீங்கள் போயிட்டு என்ன பண்ணிக்கலாம்னா பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எவ்ரி டே வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டெலகிராமில் போஸ்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டம் எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா 2022 செப்டம்பர் 5. ஸோ இது யாருக்குன்னா 6லேருந்து 12 வரைக்கும் அரசு பள்ளியில் படித்த மாணவிகளுக்கான ஒரு திட்டம். ஸோ இது அவங்க உயர்கல்வியை தொடர்றதுக்காக மாதம் மாதம் எவ்வளோ கொடுக்குற, மாதம் மாதம் ஒரு 1000 ரூபா வந்து ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸு பண்ணுறாங்க. ஸோ பெனிஃபிஷரி யாருன்னா 6லேருந்து 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பொண்ணுங்களுக்காக. இதே மாதிரி பசங்களுக்கு ஒரு ஸ்கீம் இருக்குது, தமிழ் புதல்வன் ஸ்கீம். தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. இது பசங்களுக்கும் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கும் ஹையர் எஜுகேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கீம் தான். எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 1000 ரூபா. இது சேம் தான், லாஸ்ட் ஸ்கீம் பார்த்த மாதிரி தான். அந்த 1000 ரூபான்றது அந்த விமன், அந்த பெண்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு என்ன இருக்கும், டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஸோ இதோட அப்ஜெக்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா increasing enrolment ratio, increasing enrolment ratio of girls in higher education. So இதே இதுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. டிகிரி படிச்சிருந்தாலும் சரி தான், டிப்ளமோ படிக்கிறதா இருந்தாலும் சரி தான், ITI, any other degree recognition, any other degree. So financial assistance எவ்வளோ, 1000 rupees. So இதனால் யார் எவ்வளோ பேர் பெனிஃபிஷியரி அடைகிறாங்கன்னா 6 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, எவ்ரி இயர் வந்து பெனிஃபிஷியரி அடைகிறாங்க. ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டெலகிராமில் இருக்கும். அந்த டெலகிராமுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. டெலகிராமில் நீங்கள் போயிட்டு என்ன பண்ணிக்கலாம்னா பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எவ்ரி டே வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டெலகிராமில் போஸ்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும்.